இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெண்பூசணி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த கூட்டு சாப்பிட்றது ரொம்பவுமே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. கட்டாயமாக எடுத்துக்கோங்க. இந்த கூட்டை வந்து நம்ம சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றியும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வத்த குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரிக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்கு ஏற்கனவே பருப்பை வந்து கழுவி ஊற வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம துவரம் பருப்பு வச்சு தான் செய்ய போகிறோம். இதே ரெசிப்பியை நீங்கள் பாசிப்பருப்பு வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற அளவு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேங்க. அதை வந்து ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சுட்டு ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதில் மூணு பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதில் தேவைன்னா ஒரே ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. மிதமான தீயில மூணு விசில் பருப்பு நல்லா குழைவாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம பூசணிக்காயெல்லாம் வேக வச்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு இந்த கூட்டு வந்து நம்ம கடலைப்பருப்பும் போட்டு தான் செய்ய போகிறோம். கடலைப்பருப்பை அந்த பருப்போட சேர்த்துட்டோம்னா ரெண்டு பருப்பும் குழஞ்சிரும். அதனால தான் தனியாக வேக வச்சுக்கிறேன். இதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை கழுவி ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை சட்டியில் சேர்த்துக்கோங்க. இதோடவே இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்பூசணி தோலை நல்லா சீவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் நறுக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் நறுக்க வேண்டாம். இப்போ இது வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் நமக்கு சட்டுன்னு வெந்துடும், அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ இந்த பருப்பு அதே மாதிரி காய் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ இது ரெண்டுமே வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா நான் வந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்குறேன். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக துருவின தேங்காய், சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் துருவினது மெஷரிங் கப்பில் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வழுவழுன்னே அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்பு காய் நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. ஒரே ஒரு கடலைப்பருப்பு எடுத்து செக் பண்ணி பாருங்கள், மெத்துன்னு வெந்திருக்கணும். ரொம்ப வந்து குழைய வெந்தது அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இதுலேயே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா துவரம் பருப்பு, அதுவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க, மொத்தமும் சேர்த்தாதான் நமக்கு சரியாக இருக்கும். இந்த பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு தேங்காய் விழுதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டுங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த கூட்டுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு போடணும். அதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டு சேர்த்து செவக்க விடுங்க. அதுவும் செவந்ததுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்பயே இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா நம்ம தாளிப்பை எடுத்து கூட்டில் சேர்த்துருங்க. இப்போ கூட்டில் சேர்த்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான வெண்பூசணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கூட்டோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறி போனதுக்கப்புறமா நல்லா கெட்டியாகவே வந்துடும். சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூசணிக்காய் கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.